ஒரு ஆசையை நாம் பூர்த்தி செய்து கொண்டோமானால் அடுத்த ஆசை முளைவிட்டுவிடும். அதற்குரிய போக விஷயம் வெளியில் கிடைக்கும் பொழுது இது தறிகெட்டு ஓட ஆரம்பிக்கும். அதுவரை நாம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தோம் என்பதெல்லாம் நம்மை விட்டு ஓடியே போய்விடும். ஒரு ஆசையை ஒவ்வொரு ஆசையும் பூர்த்தி செய்து கொள்வது என்ற மேலை நாட்டினரின் கருத்தை நாம் பின்பற்றினோமானால் அது எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவதற்கு சமானம் என்று சொல்கிறார். ஆசைகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும், அதுதான் தபஸ். ஆசைகளை கட்டுப்படுத்துவதால் அதை சப்ரஸ் செய்கிறோம், அது விபரீதமாக வெடிக்கும் என்பதெல்லாம் உண்மை அல்ல. இதை யாரும் நம்ப வேண்டாம். நம்முடைய சாஸ்திரங்கள் மிகவும் அழகாக சொல்கின்றன. இதையெல்லாம் இயற்றியவர்கள் யார்? பெரும் கடும் தவம் செய்து